சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே
மகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜாகிர். ரெட் ஹில்ஸ் எடப்பாளையத்தில் ஒரு ஆறுநூறு சதுரடி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியோட ஒரு சூப்பர் லேண்ட் வந்துருக்குதுங்க சேல்ஸுக்கு. அதுக்கு முன்னாடி ரெட் ஹில்ஸில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ரெட் ஹில்ஸ் சரௌண்டிங்கில் என்னென்ன வளர்ச்சிகள் இருக்குதுங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துருவோம். மகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஹில்ஸ் பஜாருங்க. இந்த ரெட் ஹில்ஸ் பஜார்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டரில் எடப்பாளையம். ரெட் ஹில்ஸ் சார்ந்து இருக்கவங்களுக்கு தெரியும், அதே சமயம் ரெட் ஹில்ஸ் வந்து போ போயிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நாளொரு மேனியும் பொழுதொரு உணவும் அபரிவிதமான வளர்ச்சி ரெட் ஹில்ஸ் சரௌண்டிங் எல்லாமே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் நார்த் சென்னையில் சென்னை லிமிட்டில் ரொம்ப பக்கத்தில் இருக்க ஏரியானா ரெட் ஹில்ஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு மாதாவரத்தில் இன்றைக்கி எட்டாயிரரூவா சதுரடிங்க. ரெட் ஹில்ஸ் சரௌண்டிங்கில் இன்றைக்கி ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு லேண்ட் கிடைக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ் பஜாரு. இந்த பஜார்லேருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் நம்ம லேண்ட் பார்க்க போகிறோம். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா எப்படிப்பட்ட வளர்ச்சிகள் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத ஒரு சின்னதாக ரிவ்யூ பண்ணிடுவோம். ரெட் ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்துலேயே கிடச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் வசதி ரொம்ப நல்லாயிருக்கும். எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைமு உங்களுக்கு ரெட் ஹில்ஸ் எடப்பாளையத்துலேருந்து உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. அதை தாண்டியும் உங்களுக்கு சேராட்டா வசதிகளும் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் ரீசனான ரேட்டில் லேண்டு கிடைக்குதுன்னா அது ரெட் ஹில்ஸ் சரௌண்டிங் மட்டும்தாங்க. இன்றைக்கி கொளத்தூர், விநாயகபுரம், பெரம்பூர், வீனஸ், திருவிகா நகர் இந்த பக்கம் ரெட் சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு கூட ஒரு அழகான லேண்டு வாங்கி இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா போதும். ஒரு சொந்த வீடு கனவு இந்த ஏரியாவில் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ் எடப்பாளையம், எடப்பாளையம் பஜார் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து அபரிவிதமாக வளர்ந்துட்டு வர area Edappalayam. Outer ring road போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல connectivity, Minjur to Vandalur connectivity இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நேராக போனால் தாமரைப்பாக்கம், பூச்சேத்திப்பேடு, திருவள்ளூர், ஆவடி நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா தாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஆறுநூறு மீட்டரில் நம்ம லேண்டுக்கு உள்ளே போ போயிட்டுருக்கோங்க. எடப்பாளையத்துலேருந்து ஒரு சில இடங்களில் தார் ரோடுகள் இருக்குது, ஒரு சில இடங்களில் மண் ரோடு தான் இருக்குது. ஆனால் வீடுகள் வந்து கட்டிட்டு உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள்.
இதுதான் ஏரியாவோட வியூங்க. ஆறுநூறு சதுரடி இடம் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அட்டகாசமான ரேட்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏரியாக்குள்ளே வந்துட்டேங்க. இதாங்க ஏரியா. பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டலாம். இபி லைன் பக்கத்துலேயே இருக்குது. ஆறுநூறு சதுரடியோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தனி பட்டாவோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இருபது அடி ரோடு, உடனே வீடு கட்டலாம். பாருங்கள் சுற்றியில் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு பதினஞ்சு டு இருபது லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா போதும். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பராக கட்டிடலாம். இதுதாங்க இடம். ஆறுநூறு சதுரடி, இருபது அடி ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. குறுகிய காலம் மட்டுமே இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ரொம்ப லோ ரேட்டில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்று வட்டாரங்களில் வீடுகள்லாம் இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.